Hello friends, welcome to SJ வண்ண மீன்கள் உலகம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு ஒரு 2 பாக்ஸ் வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து chocolate gold fish, SK gold fish வந்திருக்கு. இதில் ஒரு 30 பீஸ் வந்திருக்கு. அடுத்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாலி வந்திருக்கு. இதில் ஒரு 50 பீஸ் இருக்குது. எல்லாமே நல்லா சைஸ் கலரோடு இருக்குது. அடுத்து இந்த பெரிய பேக்கில் பார்த்தீங்கன்னா ஷார்க், பிளாக் ஷார்க் வந்திருக்கு. எல்லாமே நல்லா சைஸாக இருக்குது. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் கோல்டு ஃபிஷ் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாக்ஸில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு 4 பார்சல் இருக்குது. இதில் பார்த்தா கலர் விடோஸ் இருக்குது. எல்லாமே நல்லா சைஸ் நல்லா டார்க்கு கலரோடு இருக்குது. இதில் ஒரு 60 பீஸ் இருக்குது. அடுத்து இந்த பேக்கில் நம்மளுக்கு molly, orange molly, black molly, white molly எல்லாமே மிக்ஸ்டாக வந்திருக்கு. இதில் ஒரு 100 பீஸ் இருக்குது. எல்லாமே நல்லா குட்டி விடுற சைஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 60 பீஸ் விடோ வந்திருக்கு, கலர் விடோ. இதுவும் நல்லா சைஸ் நல்லா கலரோடு இருக்குது. அடுத்து லாஸ்ட்டு இந்த பேக்கில் வந்து நம்மளுக்கு கொய் ஃபிஷ் வந்திருக்கு. எல்லாமே நல்ல கலரோட நல்ல சைஸோடு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போ எல்லாமே நம்ம டேங்க்கில் விட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃபிஷ்ஷையுமே நம்ம அன்பேக் பண்ணி டேங்க்கில் விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.